Sharonin Roja ve Sionin Raja ve.
அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனம் பண்ணுவாராக. நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லுவோம். அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை நினைவு கூறுவார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை நினைவு கூறுவார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் தைரியமாய் இருங்கள். உங்களை நினைக்கும் தேவன் ஒருவர் இருக்கிறார். எரேமியாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது. அதனுடைய பின்பகுதியிலே, என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வசனம் பார்த்தீங்களா? என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இப்படி யாராவது உங்களுடைய மனங்களிலே நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரே எனக்கு நன்மை செய்யுங்கப்பா என்று சொல்லி யாராவது கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? அருமையான நெகேமியா என்ற ஒரு பக்தன் இப்படி கேட்டான், என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே சகோதரனே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். உங்களை நிச்சயமாக அவர் ஆசீர்வதித்து கனம் பண்ணுவார். உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களெல்லாம் ஏக்கங்களெல்லாம், ஆண்டவரே நீர் என்றைக்கு என்னை நினைத்தருளுவீர் என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை நினைத்தருளுவார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 38:3, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று அருமையான எசேக்கியா விண்ணப்பம் செய்தாராம். இதே போல நீங்களும் இன்றைக்கு, அப்பா என்னை நினைவு கூறுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார் பிரதர்.
உங்களுக்கு உதவி செய்வார் சகோதரி, கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை உண்டாக உங்களை நினைத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் நினைத்தா போதும், அவர் நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை அவர் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு சோத்திரம். அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மளை நினைத்தார் என்று சொன்னால் ஒரு மூன்று விதமான நன்மைகள் நமக்கு உண்டு. ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. அவர் நம்மளை நினைக்கணும். அதனால தான் நெகேமியா ஆண்டவரை பார்த்து அப்படி சொன்னார். பாருங்கள், நம்ம ஆண்டவர் நம்மளை நினைவு கூறும்போது என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், ஆண்டவர் எதையெல்லாம் நமக்கு நினைவு கூறுவார் என்று சொல்லி நாம் வேத புஸ்தகத்திலே பார்ப்போமானால், ஒன்று, அவர் நம்முடைய பிரயாணங்களை நினைவு கூறுகிறார். நீங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியமாக பிரயாணப்பட்டு போறீங்களா? ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொல்லி பிரயாணப்பட்டு போறீங்களா? ஆண்டவர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார் சகோதரி, கலங்காதீங்க. ஆண்டவர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார் சகோதரா, கலங்காதீங்க. ஆண்டவராகிய தேவன் உங்களை நினைக்கிறவர். அருமையான நெகேமியா தேவ சமூகத்தில் ஒரு பிரயாணப்படுவதற்கு முன்பாக தான் இந்த வார்த்தையை சொன்னார். அல்லது ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக அந்த மனுஷன் அப்படி சொன்னார். என்ன? என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆம் பிரியமானவர்களே, அருமையான நெகேமியா ஒரு ராஜாவினுடைய அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மனுஷன். அந்த மனுஷன் கவர்னர் அதிகாரத்திற்குரிய பதவியில இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் என்ன நன்மை கேட்டார் தெரியுமா? என் தேசத்துக்கு போக வேண்டும், இடிஞ்சு கிடக்கிற பட்டணத்தை கட்ட வேண்டும், ஒழுங்கற்று கிடக்கிற எங்கள் தேசத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டார். அவர் காரியங்கள், பிரயாணங்கள் நன்மை உண்டாக தேவ சமூகத்தில் விரும்பினார். வேதம் என்ன சொல்லுகிறது? நெகேமியாவின் விருப்பப்படியே ஆண்டவர் சகல காரியத்திலும் நெகேமியாவுக்கு உதவி செய்தாராம். ஆம் பிரியமானவர்களே, அவர் என்ன காரியத்திற்காக போனாரோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்கச் செய்தார். இந்த நாளிலும் தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி அழுது கொண்டிருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பிரயாணங்கள் வாய்க்கும், நீ போகிற காரியம் உனக்கு கைகூடி வரும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.
நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலே அவர் செய்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வரப்பண்ணினார். நெகேமியா 6:1 சொல்லுகிறது, நான் அலங்கத்தை கட்டி முடித்ததையும் இனி அதிலே திறப்பு ஒன்று இல்லை என்பதையும் என் சத்துருக்கள் அறிந்தார்கள். ஆம், நீங்கள் பிரயாணப்பட்டு போகிற காரியத்திலே ஆண்டவர் அந்த பிரயாணத்தை நல்லபடியா முடிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதுல ஒரு குறையும் இல்லை என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவர் அதை செய்து முடிப்பார். ஆகவே சகோதரனே சகோதரியே, நீங்களும் சொல்லுங்கள் தேவ சமூகத்திலே, அப்பா என்னை நினைவு கூறும், அப்பா என்னை நினைவு கூறும் என்று சொல்லுங்கள். இன்று உங்கள் சத்தத்தை கேட்டு உங்க பிரயாணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 20:24, கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். உங்க பாதைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கலங்காதீங்க, நன்மை உண்டாக கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். கர்த்தருக்கு சோத்திரம். இரண்டாவது என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை நினைவு கூறுவார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் குடும்பத்தை நினைவு கூறும்போது அது எவ்வளவு ஆசீர்வாதமானதாக இருக்கும் தெரியுமா? அருமையான நோவா என்ற ஒரு தேவ பக்தன் இருந்தான். அவன் அந்த பாவமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிற அந்த சூழலிலே இருக்கும்போது இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு ஒன்று வந்தது. அப்பொழுது கர்த்தர் அவரையும் அவர் குடும்பத்தையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். அழிவிலிருந்து காப்பாற்ற சித்தம் கொண்டார். நோவா அந்த வெள்ளத்தோடு போயிருக்க வேண்டும். எல்லா மனுஷர்களும் அழிந்து போயிருக்கிற அந்த அழிவிலே இவரும் கடந்து போயிருக்க வேண்டும். ஆனால் நோவாவை நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்க குடும்பத்தை நினைவு கூறுவார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை உடைந்த நிலைமையில் காணப்படுகிறதா? உங்க பிள்ளைகளுடைய காரியங்கள் மிகவும் வேதனைக்குரிய காரியமாக இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தை நினைவு கூறுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆண்டவர் நம் குடும்பத்தை நினைக்கும் போது நோவாவை போல நம்மளை பாதுகாக்கிறார். நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அவனோடு கூட இருந்த ஜீவ ராசிகளையும் அருமையான தேவன் எவ்வளவு அழகாய் திட்டம் கொடுத்து ஒரு பேழையை செய்ய சொல்லி பாதுகாத்தாரோ, அதே போல உங்க குடும்பத்தை தேவன் பாதுகாப்பார். ஆகவே சகோதரி, என் பிள்ளையை குறித்து நான் என்ன செய்வேன், என் கணவரை குறித்து என்ன செய்வேன், அல்லது சகோதரனே நீங்கள் என் மனைவியை குறித்து என் பிள்ளைகளை குறித்து நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் புலம்பாதிருங்கள். நோவாவை பாதுகாத்த தேவன் உங்களையும் அழகாக பாதுகாத்து நடத்த அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நினைத்தால் அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 54:13, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். படிப்பிலே, பிள்ளைகளுடைய படிப்பிலே சமாதானம் இல்லாத நிலை, திருமண காரியத்திலே சமாதானம் இல்லாத நிலை, பிள்ளைகளை குறித்து மிகவும் போராடி கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை உண்டாக உங்களை நினைச்சிருக்கிறார். ஆகவே பயப்படாதீங்க. சொல்லுங்க உங்க இருதயத்தில், என் ஆண்டவர் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சமாதானமுள்ளதாய் மாற்றி தருவார். அறிக்கையிடுங்க, நிச்சயமா அப்படி மாற்றுவார். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்கள் வேலைகளையும் தொழில்களையும் நினைவு கூறுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் அநேகர் புலம்புவது என்ன? தொழில் இந்த காலகட்டத்தில் செய்ய முடியாது, ஒரு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைப்பது மிகவும் கடினம் என்று அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்ல வேண்டும் ஆண்டவரை பார்த்து, என் ஆண்டவரே, நன்மை உண்டாக உமது அடியானை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளை தொடங்குங்கள், உங்கள் தொழில்களை தொடங்குங்கள். ஆண்டவர் நிச்சயமா உங்களை பலப்படுத்துவார். உங்க தொழிலை ஆசீர்வதிக்கிறது மனுஷன் கிடையாது. உங்க வேலைகளை, உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுப்பது மனுஷன் கிடையாது, கர்த்தரே அதை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், சங்கீதம் 128:2 சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேலையில்லாமல் கஷ்டப்படுகிற தேவ பிள்ளையே, தொழிலிலே மிகவும் நலிந்து காணப்படுகிற தேவ பிள்ளையே, நீ இன்றைக்கு ஒருவேளை கடன் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். வாங்கின கடனை அடைக்க முடியாதபடி நீ இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தொழிலையும் உன் வேலைகளையும் நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன், ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆதியாகம புஸ்தகம் 39வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவனோடு கூட கர்த்தர் இருந்ததினால என்ன நடந்தது தெரியுமா? கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று, அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டானாம். நீங்க ஒருவேளை உங்க தொழிலுக்காக, உங்க வேலைக்காக, உங்க திறமைகளையோ உங்க படிப்புகளையோ நீங்க நம்பலாம். ஆனா அன்று யோசேப்புக்கு ஒரு பிடிதரமும் இல்லை. கர்த்தர் மாத்திரம் கூட இருந்தார். ஆண்டவர் மட்டும் கூட இருந்தார். அதனால என்ன ஆயிற்று தெரியுமா? அந்நிய தேசத்திலே அவன் மூலமாக பிறரை கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, கவலைப்படாதீங்க. யோசேப்போடு கூட இருந்து அவன் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவார். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று தவிக்கிறீர்களா? யாரும் உதவி செய்ய இல்லை என்று தவிக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து உதவி செய்ய உங்களுக்காக இருக்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க சகோதரனை சகோதரியே. ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார், உன் தொழிலை உன் வேலைகளை நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க தொழிலையும் வேலைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் யோசேப்பை போல இருக்க வேண்டும். எப்படி? ஆதியாகமம் 39:9 சொல்லுகிறது, என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், உங்களுடைய வேலைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் பாவத்திற்கு விலகி ஓடுங்கள். அநியாய அக்கிரமத்திற்கு விலகி ஓடுங்க. ஏசப்பாவுடைய இரத்தத்தினால கழுவப்படுவதற்கு பிரயாசப்படுங்க. இயேசு உங்களுக்காக சிலுவையிலே மரித்து, அவர் உங்களுக்காக ஜீவனை கொடுத்து, அவர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். நீங்கள் பாவத்தை விட்டு விலகி இயேசுவை நேசித்து பாருங்கள். அவரை அண்டிக் கொண்டு பாருங்கள். உங்களுடைய தொழிலை அவர் பெரிய மாற்றத்திற்குள்ள கொண்டு வருவார். உங்களுடைய வேலைகளை, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற வேலைகளை அவர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். ஆகவே கவலைப்படாதீங்க சகோதரனே சகோதரியே, நன்மை உண்டாக கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் மீண்டும் சொல்லுகிறார், உன் பிரயாணங்களை நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன், உன் குடும்பங்களை நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன், உன் தொழிலையும் உன் வேலையும் நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை நம்புங்கள் சகோதரனே, சகோதரியே. ஆண்டவருடைய வாக்கு என்றைக்கும் பொய்யாக இருக்காது. தேவனுடைய வாக்கு நிறைவேறியே தீரும். நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என் பிரயாணங்களை வாய்க்க பண்ணும், என் குடும்பங்களை ஆசீர்வதியும், என் தொழிலை ஆசீர்வதியும், எனக்கு ஒரு நல்ல வேலை தாரும்னு ஜெபிப்போமா ஆண்டவருடைய சமூகத்தில்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. அருமையான நம்முடைய பிள்ளைகளை, அவர்களுக்கு நன்மை உண்டாக அவர்களை நீர் நினைத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவருடைய பிரயாணங்களை ஆசீர்வதிங்க. அருமையான நெகேமியினுடைய பிரயாணங்களை ஆசீர்வதித்து அவனை கனப்படுத்தினது போல ஆசீர்வதியும். அருமையான ஆண்டவரே, நோவாவின் குடும்பங்களை நினைவு கூர்ந்த கர்த்தர் ஆண்டவரே, குடும்பங்களில் பெரிய காரியத்தை செய்து ஒரு சேதமும் வராமல் பாதுகாத்த கர்த்தர் சகோதரனுடைய குடும்பத்தை நினைவு கூர்ந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. கடைசியாக உங்க பிள்ளையினுடைய தொழிலுக்காக, வேலை தேடிக்கொண்டிருக்கிற காரியத்துக்காக ஜெபிக்கிறேன். யோசேப்போடு கூட இருந்து அவரை ஆசீர்வதித்த பரிசுத்த தேவன் இந்த நாளிலே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து வேலைகளிலே, தொழில்களிலே உங்க பிள்ளைகளை கனம் பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறையா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நன்மை உண்டாக உங்க பிள்ளைகளை நினைவு கூறுங்க. உங்க கரத்துல தாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.